அனைவருக்கும் வணக்கம். எம்எஸ்எம்இ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா Government of India autonomous body. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறணும், பிஸ்னஸ் விமனாக மாறணும், நீங்கள் ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது உணவு மசாலா பொடிகள் தயாரிக்கிற பயிற்சி, foodmasalapowdermaking. எத்தனை நாள்னா 3 நாள். செப்டம்பர் 12, 13, 14, ஆஃப் டே ஆஃப் டே தான் கொடுக்குறாங்க. சிஎஃப்டிஐ கேம்பஸ் கிண்டியில் சென்னை 32 இங்கே தான் நடக்க போகுது. நீங்கள் உங்களுக்கு என்னென்ன ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா சிக்கன் கறி மசாலா, chicken 65 masala, chilli chicken masala, mutton masala, garam masala, biryani masala, மீன் குழம்பு மசாலா, மீன் வறுவல் மசாலா. ஸோ இந்த மாதிரியான அனைத்து விதமான மசாலாக்களும் உங்களுக்கு தயாரிக்கிறதுக்கான ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. என்ன பெனிஃபிட்னா பேக்கிங் ஸ்டைல்கள், மசாலா மற்றும் மசாலா பொருட்களின் சந்தை வாய்ப்பு, அரசுடைய எம்எஸ்எம்இ உடைய புதிய நிலைக்கான ஒரு திட்டங்கள், மசாலா மற்றும் மசாலா பொருட்களின் ஏற்றுமதி, அரசாங்கத்தின் ஏற்றுமதி ஊக்குவிப்பு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்ஸாக அமையும். ஆண் பெண் ரெண்டு பேருமே இதில் வந்து ஜாயின் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செய்முறை விளக்கத்தோடையே வந்து கற்றுக் கொடுப்பாங்க. வேலைக்கு செல்லவும் சுயமாக தொழில் தொடங்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எயித்து மட்டும் படித்தா போதுமானது. 18 ப்ளஸ்க்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த ஃபீஸ் வந்து 5900 including GST. Aadhaar ID proof வேணும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, எஜுகேஷன் சர்டிஃபிகேட் காப்பி போதும்னு சொல்கிறாங்க. ஃபீஸ் வந்து ஆன்லைன் மூலயமா ஜிபே மூலமாக பண்ணலான்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இது டிடினா அதுக்கு ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பருக்கும் வந்து கால் பண்ணுங்கள். இல்லைன்னா மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் பாஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வரும், யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you.